ஆண்டாள் பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை ஒரு நாளைக் கொண்டோ மனமே உணர்ந்து பார் என்று சுவாமி மணவாள மாமுனிகள் மிக மிக ஆச்சரியமாக கொண்டாடுகிறார் ஆடிப்பூரத்தை. ஆடி மாதம் என்றாலே ஆண்டாள், அதிலேயும் திருவாடிப்பூரம் என்று சொன்னால் அஞ்சு குடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய், ஆழ்வார்களினுடைய செயல்களையெல்லாம் விஞ்சும்படியான ஓர் மிக அதி ஆச்சரியமான பக்தியோடு பெருமாளையே தனக்கு மணாளனாக மனதிற்குள்ளே வரிந்து அவனையே கணவனாக அடைய வேண்டும் என்ற மேன்மையான பக்தியோடு நமக்கெல்லாம் பாடிக் கொடுத்தாள் பாமாலை, சூடிக் கொடுத்தாள் பூமாலை பெருமாளுக்கு. அப்பேற்பட்ட ஆண்டாளினுடைய அந்த திருவாடிப்பூரம் எதிர்வரக்கூடிய ஆடி மாதத்தின் 22ஆம் நாள் புதன்கிழமை 7/8/2024 அன்று சம்பவிக்கிறது. அன்று மாலை சரியாக 6 மணி தொடக்கமாக திருவாராதனத்தோடு ஆண்டாள் ஆகிய பூமி பிராட்டிக்கும் நம் ஸ்ரீ காரணராஜருக்கும் திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெற இருக்கிறது. அச்சமயம் நாம் எல்லோருமாக கூடி குளிர வேணும். இதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று மிக ஆச்சரியமாக தன்னுடைய திருப்பாவையிலே சாதிக்கிறார்கள். அவர்களுடைய மன விருப்பப்படி, அவர்களுடைய அனுக்கிரகப்படிக்கு நாம் எல்லோருமாக அந்த நாளிலே கூடி குளிர்ந்தோமேயானால் வாழ்க்கையிலே எத்தனையோ நன்மைகளை பெற முடியும். ஆகவே நாம் எல்லோரும் உற்றார் உறவினர்களோட, நண்பர்களோட, வேண்டியவர்களோட, குறிப்பாக வேண்டாதவர்களோட கூடி குளிரும் வேண்டுமாக பிரார்த்தித்து கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.